எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Andhra மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு இன்று வருகை புரிந்தார். அவரை கோவில் நிர்வாகத்தினரும் அறங்காவலர்கள் உள்ளிட்ட பலர் வரவேற்பு கொடுத்தனர். அவரை கும்பகோணத்தில் தங்கியுள்ள ஆந்திர மாநில மாணவர்களும் உற்சாகமாக வரவேற்றனர். மாணவர்கள் மட்டுமின்றி மாணவிகளும் நடிகரை காண ஆவலுடன் வந்தனர். நடிகர் பவன் கல்யாண் நடித்த படங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக ஓடியதால் அவருக்கு ஏராளமான ரசிகர்களும் இங்கே உள்ளனர். நடிகர் பவன் கல்யாண் அவர்கள் தங்களுடன் புகைப்படம் எடுக்கவில்லை என்பதால் அவருடைய வாகனம் செல்லும்போது காருக்கு அருகே நின்று முழக்கமிட்டனர். அப்போது அதை காதில் வாங்கிய நடிகர் பவன் கல்யாண் உடனடியாக காரை விட்டு வெளியே வந்து அவருடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் வகையில் செல்பி எடுத்து அவர்களை மேலும் உற்சாகப்படுத்தினார். அந்த காட்சிகள். குழந்தைய வச்சுட்டு இங்க வாங்க. குழந்தை.
முன்னதாக பவன் கல்யாண் அவர்கள் நான்காம் படை வீடான சுவாமி மலையில் சாமி தரிசனம் செய்தார். மலை மீது சென்ற அவர் அங்கு அமர்ந்து இறைவனை வணங்கினார். இந்த நிகழ்வில் அவருடைய மகனும் பங்கேற்றார்.
தீயும் தனியொளியும் குண்டலியா சிவ குகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாலும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னிரு நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தடகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் கும்பமுனி சித்தரை மனமுருகி பிரார்த்தனை செய்தபோது.
சொரிமலை கன்னிமூல கணபதி.